கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி அறுநூத்தி பத்தொம்போதுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா இருபத்தி ஏழாம் அதிகாரம் இரண்டாவது மூன்றாவது வசனங்கள். அக்காலத்தில் நல்ல திராட்ச ரசத்தை தரும் திராட்ச தோட்டம் உண்டாயிருக்கும், அதை குறித்து பாடுங்கள். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். இந்த வசனம் எதை குறிக்கிறது தெரியுமா? அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சமாதானத்தை தேவன் கட்டளையிட்டார். இன்றைக்கும் நீ சமாதானமாய் ஆசீர்வாதமாய் சேதமில்லாமல் வாழ வேண்டுமானால் கர்த்தருடைய கரங்களிலே உன் வாழ்வை ஒப்பு கொடுத்து விட வேண்டும். அப்படி ஒப்பு கொடுக்கிற பொழுது அதற்கு தேவையான தண்ணீர் பாய்ச்சி என்றால் உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா காரியங்களையும் ஆண்டவர் உதவி செய்வார். ஒருவரும் உன் வாழ்க்கையை சேதப்படுத்த முடியாது. இரவும் பகலும் உன் வாழ்க்கை பாதுகாப்பாய் அமையும். சேதப்படுத்தாத வாழ்க்கை, பாதுகாப்பான வாழ்க்கை, செழிப்பான வாழ்க்கை வாழ வேண்டுமா? இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். அவரிடத்தில் வாருங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, செழிப்பான வாழ்க்கையை தருவேன் என்று சொன்னீரே, அடிக்கடி செழிப்பை தருவேன் என்று சொன்னீங்களப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். குடும்பத்தை, வாழ்க்கையை, தொழிலை சேதப்படுத்தாதபடி பாதுகாப்பேன் என்று சொன்னீங்களே, அதற்கு நன்றி அப்பா. இரவும் பகலும் வாழ்க்கையை, தொழிலை, சரீரத்தை பாதுகாப்பேன் என்று சொல்லி ஆசீர்வதித்தீங்களே, அந்த வார்த்தைகளுக்காக ஜெபிக்கிறோம். இன்றைக்கும் சகோதரனே, சகோதரியே, இயேசுவிடத்தில் வா. நீ செழிப்பாய் சேதப்படுத்தாதபடி உன் வாழ்க்கையை ஆண்டவர் அமைத்து தருவார். உனக்கு இரவும் பகலும் பாதுகாப்பை கட்டளையிடுவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.